Friends, welcome to the cookery channel. இன்னைக்கு நம்ம ஹெல்த்தியான ragi kool தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நம்ம ராகி மாவை தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி சால்ட்டு போட்டுக்கலாம். நான் சால்ட் ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன். அடுத்து ராகி மாவு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்பூனால் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன் ராகி மாவு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுருக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இனி நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இதால் ரெண்டு குடம் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஓகே, தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கூழை இதில் ஊற்றலாம். அதுக்கு முன்னாடி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ இதில் ஊற்றலாம். இது கொதிக்கிற வரைக்கும் இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இது கட்டி கட்டியாக போயிடும். இங்கே பாருங்க, கலக்கி விட்டுருக்க கலக்கிக்கிட்டே இருக்க இருக்க ரொம்ப திக்காக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காக வந்தால் போதும், இதை இறக்கிடலாம். ஓகே, இது நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை இறக்கி வச்சு ஆற வச்சுக்கலாம். இதை காய்ச்சி நைட்டே ஆற வச்சிடணும். காலையில் ஆறு மணிக்கு வெள்ளனமே எழுந்திரிச்சு நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமாக இருக்கலாம். வீடியோக்காண்டி உடனே ஆற வச்சு உடனே நான் இதை செய்கிறேன். ஒரே ஒரு சின்ன வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சைஸ்க்கு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பிஞ்சு சால்ட் வச்சுருக்கேன். ஒரு குட்டி பவுலில் தயிர் வச்சுருக்கேன். இனி இது எல்லாமே கூலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சால்ட் போட்டுக்கலாம். அடுத்து சில்லி ஆனியன் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்கிறதால இந்த பவுலால் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அக்கா. ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ragi kool ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க சின்னவங்கன்ட்டு எல்லாருமே டெய்லியும் செஞ்சு குடிங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.